வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சுவையில் இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. அதுக்கு முதல்ல எல்லா பொருட்களையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு நான் தோல் இல்லாத உளுந்து எடுத்து பொன்னிறமாக வறுத்துக்கிறேங்க. ரொம்ப கருக விடக்கூடாது. நீங்கள் தோல் இருக்கிற உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாங்க, அது உங்களுடைய விருப்பம். நல்லா வறுபட்டுருச்சு, ஒரு தாம்பாளத்துக்கு மாற்றிக்கிறேங்க. திரும்ப அதே கடாயில் கால் கப் அளவுக்கு கடலை பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு அதையும் தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாங்க. திரும்ப மீண்டும் அதே கடாயில் வந்து கால் கப் புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா பொன்னிறமாக பொரிய வச்சுக்கிங்க. அரிசி நம்ம பொரித்து சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த பக்குவத்துக்கு வறுத்துட்டு தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாங்க. திரும்ப அதே கடாயில் கால் கப் அளவுக்கு துவரம் பருப்புங்க, நம்ம சாம்பார் செய்ய பயன்படுத்துகிற துவரம் பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு அதையும் தாம்பளத்துக்கு மாற்றிடலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, 10லேருந்து 12 காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. உப்பு சேர்த்து வறுத்திங்கன்னா காரம் அடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு காஞ்ச மிளகா. இப்போ திரும்ப அதே வாணலில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை லைட்டாக ஹீட் ஆனால் போதுங்க, ரொம்ப இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அதையும் நம்ம அதே தாம்பளத்துக்கு மாற்றிட்டு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துட்டு அதையும் தாம்பளத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவு நல்லா தாராளமாக கருவேப்பிலை இலைகள் எடுத்து நல்லா வறுத்துக்கலாங்க. நீங்கள் வெயிலில் காய வச்சுட்டு வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால வறுத்துட்டு யூஸ் பண்ணுறேங்க. இப்போ நம்ம வறுத்த கருவேப்பிலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா பொருளையும் இப்போ வறுத்துட்டோங்க. வறுத்துட்டு கருவேப்பிலை நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி கையால் எடுத்து நசுக்கிங்கன்னா நல்லா பவுடராக ஆகுங்க. இது கரெக்டான பக்குவம். இப்போ மிளகாய் நல்லா நீள நீளமாக இருக்குது, அதனால் கத்திரிக்கோலால் கட் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைக்கிறப்ப சீக்கிரம் எளிமையாக நமக்கு அரைப்படுங்க. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணுங்க. அப்போ தான் நீங்கள் நல்லெண்ணெய் கூட இட்லி தொட்டு சாப்பிட்றப்ப இந்த இட்லி பொடி செம்மையாக சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் மிளகாய் அதிகமாக போட்டுக்கலாங்க. இது வந்து மீடியமான காரமாக தாங்க இருக்கும் இந்த அளவில். இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 2-3 தடவை தனித்தனியாக அரைச்சேங்க. அதனால் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் இப்போ எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் இட்லி பொடி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நடுப்புற குழியாக பறிச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இட்லி தோசை எது இருந்தாலுமே இந்த மாதிரி நீங்கள் அவசரத்துக்காக சட்னி அரைக்காமல் இந்த மாதிரி பொடி இருந்தால் போதுங்க. ரொம்ப எம்மியான இட்லி பொடி வந்து தயாராகிடுச்சு. Thank you very much.